என் இனிய வலைதள பிரியர்களுக்கு பொதுவாக அறிவுரை என்றாலே கொஞ்சம் அப்படி இப்படியுமாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் இன்றைய நவீனத்தின் சூழலை பார்க்கின்ற போது அறிவுரை தவிர்க்க முடியாததாய் இருக்கிறது. பொதுவாக முதுமை என்பது அறிவுரை கூறக்கூடியது. காரணம், அதற்குத்தான் தெரியும் நல்லது கெட்டது என்பது. ஆனால் இன்றைய உள்ள இளைய தலைமுறைகள் அதை உதாசீனப்படுத்துவதை நிறைய நிகழ்வுகளில் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் ஏதோ இளமை என்பது அவர்களுக்கு பட்டயம் போட்டு கொடுத்தது போல் நினைக்கிறார்கள். அது தவறான கருத்து. இளமை என்பது கடந்து கொண்டு இருக்கிறது முதுமையை நோக்கி என்பதை இளந்தலைமுறை மறந்துவிடக்கூடாது. இன்றைய இளமை நாளைய முதுமை என்று கூட சொல்லலாம். இருப்பினும் தீமைகள் அழிவுகள் வருவதை சுட்டி காட்டுவது முதுமையின் கடமை. அதை தெரிந்து தெளிந்து புரிந்து உடல் நலத்தையும் உழைப்பையும் பேணி காத்து கொள்வது இளமையின் பொறுப்பு. அதைத்தான் நான் நிறைய கவிதைகளில் வலியுறுத்தி வருகிறேன், வந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் அதை வலியுறுத்திய கவிதையாய் அமைந்தவைதான் இந்த கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு மனங்களில் உருவாக்குகிறது பலகீனம். இந்த பலகீனம் எது உருவாக்குகிறது இந்த பலகீனத்தை என்பதை இந்த கவிதையின் முடிவில் அறிக. இந்த கவிதையின் தலைப்பு மனங்களில் உருவாக்குகிறது பலகீனம். எதிலும் அளவாய் இருப்பது சிறப்பு, அதுதான் மனித உணர்வின் பொறுப்பு. வாழ்வில் எதிலும் அளவாய் இருப்பது சிறப்பு, அதுதான் மனித உணர்வின் பொறுப்பு. காரணம், எதிலும் அளவு கூடினால் வெறுப்பு.
இதுதான் வாழ்க்கை கொடுக்கும் படிப்பு. மனித இனமே, வாலிப நெஞ்சங்களே, மறந்து விடாதீர்கள். எதிலும் அளவு கூடினால் வெறுப்பு. இதுதான் வாழ்க்கை கொடுக்கும் படிப்பு. உனக்கென வேண்டும் கொள்கைக்கான பாதை. வாலிப நெஞ்சங்களே, வாலிப உள்ளங்களே, வாலிப எழுச்சி கொண்ட புரட்சிகளே என்று கூட உங்களை நான் வரவேற்கிறேன். சொல்வதிலும் எனக்கு பெருமை அடைகிறேன். காரணம், இளமையின் எழுச்சிதான் எக்காலத்திலும் மறுமலர்ச்சியையும் சரி வளர்ச்சியையும் சரி இந்த உலகத்திற்கு உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் வாலிபனே, உனக்கென வேண்டும் கொள்கைக்கான பாதை, ஆனால் அதை தடுக்கக்கூடும் போதை. உனக்கென வேண்டும் கொள்கைக்கான பாதை, அதை தடுக்கக்கூடும் போதை. இனி ஒவ்வொருவருக்கும் ஒழுக்கம் தேவை. அந்த ஒழுக்கமே போதைக்கு கூறும் தீர்வை. இனி ஒவ்வொருவருக்கும் தேவை ஒழுக்கம் தேவை. அந்த ஒழுக்கமே போதைக்கு கூறும் தீர்வை. போதையால் சமூகம் எங்கும் சீரழிவு, இது சீக்கிரம் உருவாக்கும் பேரழிவு. போதையால் சமூகம் எங்கும் சீரழிவு, இது சீக்கிரம் உருவாக்கும் பேரழிவு. எங்கே போனதடா சிந்தனையின் தெளிவு? செத்து விட்டதாடா மனித அறிவு. எங்கே போனதடா சிந்தனையின் தெளிவு? செத்து விட்டதாடா மனித அறிவு. மனங்கள் எதிர்பார்ப்பது நவீனத்தின் வரவை, அதுதான் செய்கிறது மூளையை சலவை. மனங்கள் எதிர்பார்ப்பது நவீனத்தின் வரவை, ஆனால் அதுதான் செய்கிறது மூளையை சலவை. இது விஞ்ஞானம் பொறி போட்டு பிடிக்கும் வேலை.
இதனால் முடங்கி வருகிறது இளைஞர்களின் மூளை. இது விஞ்ஞானம் மனித மூளையை பொறி போட்டு பிடிக்கும் வேலை. இதனால் முடங்கி வருகிறது இளைஞர்களின் மூளை. இதுதான் விஞ்ஞானத்தின் வேலை. இதன் பொருட்டு எதுவும் நடக்கலாம் நாளை. இதுதான் விஞ்ஞானத்தின் வேலை. இதன் பொருட்டு எதுவும் நடக்கலாம் நாளை. தோல் இருக்க சுளை முழுங்கியாய் விஞ்ஞானம். மனித இனமே, வாலிப நெஞ்சங்களே, மறந்து விடாதீர்கள். தோல் இருக்க சுளை முழுங்கியாய் விஞ்ஞானம். இது மனங்களில் உருவாக்குகிறது பலகீனம். விஞ்ஞானம் தோல் இருக்க சுளமுழுங்கியாய் விஞ்ஞானம். இது மனங்களில் உருவாக்குகிறது பலகீனம். இந்த விஞ்ஞானம் வருகையின் மனங்களில் பலகீனம் உருவாக்கப்படுவதை ஒவ்வொரு இளைஞனும் உணர்ந்தாக வேண்டும். அதை உணர்வது மட்டும் அல்ல, அதிலிருந்து, விஞ்ஞானத்திலிருந்து, நவீனத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள ஒழுக்கம் என்ற கேடயத்தை தன்னை காப்பதற்கு பயன்படுத்தி நவீனத்திலிருந்து விடைபெற வேண்டும் என்ற வேண்டுகோளை இளைஞர் சமுதாயத்திடம் வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.